வணக்கம் தோழர்களே. ஒரு ரெண்டு மூணு வருஷமா ஆளவே காணாங்க. ஆள் எங்கடா இருக்காரு, இல்ல மேட்டர் முடிச்சிட்டாங்களா அப்படின்னு யோசிச்சா திடீர்னு என்ட்ரி ஆகுது. ஏற்கனவே சொந்த கட்சிக்காரங்களே, சொந்த கட்சி தலைவர்களே, உனக்கெல்லாம் வயசாயிடுச்சு, கிளம்பு கிளம்பு காத்து வரட்டும் அப்படின்னு இருக்கிற பதவிகளை எல்லாம் புடுங்கிட்டு அப்படியே ஓரங்கட்டப்பட்ட ஒருத்தர் தான் ஹெச் ராஜா. இந்த எச் ராஜா திடீர்னு வந்து பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தி பயங்கரமா பேசியிருக்காரு. எப்படி அவர் பத்திரிகையாளர் சந்திப்பு எல்லாம் வர்றாருன்னா, நம்ம ஆட்டுக்குட்டி திடீர்னு போய் லண்டன்ல படிக்க போறேன்னு கிளம்பிச்சா அந்த ஆட்டுக்குட்டிக்கு பதிலா ஒரு குழு அமைத்து தமிழ்நாட்டில் இருக்கின்ற bjp யை நிர்வகிக்கிறார்கள். குழு அமைத்து நிர்வகிக்கிற அளவுக்கு அங்க ஒண்ணும் இல்ல. நாலு ஓட்டு தேராத கும்பலு ஒரு குழுவை வைக்கிறாங்களாம். அதுக்குள்ள ஒரு அரசியல் இருக்குங்க. எங்க யாராவது ஒருத்தனை தலைவன் விட்டுட்டு போனோம்னா மொத்த கும்பலையும் ஒண்ணு சேர்த்துக்கிட்டு நமக்கே ஆப்பு வச்சிருவான் மச்சான், அதனால நம்ம ஒரு டீம் கிட்ட ஒப்படைச்சு போவோம் அப்படின்னு தந்திரமா செஞ்சாங்க. அந்த டீம்ல ஒரு பெண் கூட இல்ல, அது வேற விஷயம். அதனுடைய ஒருங்கிணைப்பாளரே நம்ம எச்சதான். இன்னைக்கு என்ன ஆகி போச்சுன்னா, ஒருங்கிணைப்பாளராக இருந்த எச்ச பத்திரிகையாளர் சந்திப்புல சும்மா உருட்டோ உருட்டுன்னு உருட்டிருக்காப்ல. அப்படியெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு எல்லாம் போக முடியாது. ஏன்னா நம்ம என்ன கொஞ்சமாவது மூளை இல்லாதவங்களா, கொஞ்சமாவது அரசியல் தெரியாதவங்களா, இல்ல பார்ப்பனைங்களுக்குடைய கஜமுஜா கஜமுஜான்னு கத்துனா நம்ம பயந்துட்டு ஓடிடுவோமா? வச்சு செஞ்சு அடிச்சு ஓட விடுறவங்க. நம்ம ரத்தமே அப்படிதான் இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த எச்சையெல்லாம் நம்ம வேடிக்கை வைப்போம் என்ன? அதுல அவர் என்ன பெருசா கேட்டிருக்காருன்னா, பத்திரிகைக்காரங்க கேக்குறாங்க, ஏங்க எங்களுக்கு இருமொழி கொள்கை போதும் அப்படின்னு அமைச்சர் பொன்முடி சொல்றாரு அப்படின்னு கேட்டா, உன் கருத்தை சொல்லு. அதை தீர்மானிக்க பொன்முடிக்கு என்ன இருக்கு? பொன்முடி எப்படி தீர்மானிக்கலாம்? அதை மாணவர்களும் பெற்றோர்களும் தீர்மானிக்கணும். பொன்முடி என்ன சும்மா இது பண்ணிட்டு இருக்காரா? பொன்முடி உயர்கல்வித்துறையினுடைய அமைச்சர். இந்த தமிழ்நாட்டினுடைய முக்கியமான அரசியல் வரலாற்றிலே பங்கெடுத்து கொண்ட ஒரு தலைவர். அதெல்லாம் கூட ஒரு ஓரமா இருக்கட்டுங்க. மாணவர்களும் பெற்றோர்களும் தீர்மானிக்கணும்னா அப்புறம் யாரு தீர்மானிச்சு இங்க இருமொழி கொள்கை வந்துச்சுன்னு நினைக்கிறீங்க? அறுபத்தி ஏழுக்கு முன்னாடி அறுபத்தி மூணுகள்ல இருந்தே மொழி போராட்டம் தீவிரமடைந்த போது அப்படியே கும்பல் கும்பலா மாணவர்கள் மொழி போராட்டத்துல கலந்துகிட்டாங்க. இந்தி திணிப்புக்கு எதிராக கலந்துகிட்டாங்க. நீங்க மும்மொழி கொள்கை என்று தெரிஞ்சு வேண்டுமென்றே இந்திய கொண்டு வந்து திணிக்கிறதுக்கு முயற்சி.
அப்பதான் நேரு சொல்றாரு, சரிப்பா பிடிக்கலன்னா மாநிலங்கள் சொல்லலாம், அதுல பிடிக்கலையா நீ மொழியை திணிக்காத அப்படின்னு சொன்ன ஒரே மாநிலம் நாம தான். அதனாலதான் தமிழ்நாட்டுல இருமொழி கொள்கை. அலுவல் மொழி பேசும்போது அந்த சட்ட குறிப்புல என்ன இருக்குன்னா, தமிழ்நாடு நீங்களாக அப்படின்னா என்ன அர்த்தம்? தமிழ்நாடு தவிர மற்ற எல்லா இடத்துலயும் மும்மொழி கொள்கை. அப்போ பெற்றோர் போராடி, மாணவர்கள் போராடி, இளைஞர்கள் போராடி இந்த மொழி கொள்கைக்காக உயிரை கொடுத்து தமிழ்நாட்டுல இருமொழி கொள்கையை உருவாக்கியிருக்கோம். அறுபத்தேழுல அண்ணா வந்து தீர்மானத்தை நிறைவேற்றி, அதற்கு பிறகு கலைஞரும் அதை கட்டி காத்தார், எம்ஜிஆர் கட்டி காத்தார், ஏன் ஜெயலலிதா, ஏன் நம்ம எடப்பாடியாரு அவர் கூட இருமொழி கொள்கை தான் அப்படின்றதுல கட்டன்ரட்டா இருந்தாரு. அதாய தமிழ்நாடு என்ன பெருசா கண்டுபிடிச்ச மாதிரி. ஆஹ் அது எப்படி இவர் தீர்மானிக்கலாம்? பொன்முடி என்ன வீட்டுல உட்காந்து நோட்ஸ் எழுதிட்டு வந்து தீர்மானிச்சாரா? இது இந்த மாநிலத்தினுடைய அரசியல், இந்த மாநிலத்தில் இருக்கின்ற எல்லா இயக்கங்களினுடைய ஒட்டுமொத்தமான பார்வை. இத முதல்ல புரிஞ்சுக்கிறதுக்கு மூளை வேணும். திராவிடியன் ஸ்டாக், ஊழல் பேர் வழி. திராவிடம்னாலே ஊழல் தாயா? யார் சொல்றா? அதை எச்சராஜா சொல்றாப்ல. தேர்தல் நிதி, இந்த தேர்தல்லங்க, போன சட்டமன்ற தேர்தல் கொடுக்கப்பட்ட நிதி, அதுல நாலு கோடி ரூபாய ஆட்டைய போட்டு பங்களா கட்டுன எச்சராஜா சொல்லுது, ஊழலை பத்தி பேசுது. ஏ ஏ பாப்பா பண்ணா ஊழல்னா பெரிய தேசத்தொண்டாயிருமா? ஆ இல்ல நான் கேக்குறேன், அதை நீ பேசலாமா? ஊழல்ன்ற சொல்ல சொல்றதுக்கு உங்களுக்கு எல்லாம் தைரியம் இருக்கா? அதெல்லாம் சொல்றதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கா? நான் இன்னொன்னு கேக்குறீங்க, பிஎம் கேர் பிஎம் கேர்னு மொத்தமா உருட்டி போட்டானுங்களே உள்ள. அதுல எப்போ கொரோனாவுல நம்ம எல்லாம் நொந்து நூடுல்ஸ் ஆகி போய் கிடக்கும் போது பிஎம் கேர் ஃபண்டுன்னு மோடி மொத்தமா சுருட்டி வாரி வாயில போட்டாரே, அதுக்கு பேர் என்ன? ஊழல் தானே. சரி அதை விடுங்க, நேத்தி நேரம் தேர்தல் பத்திரத்துல எத்தனை ஆயிரம் கோடியை வாங்கி தின்னீங்க. அந்த தேர்தல் பத்திரம்ன்ற கான்செப்டை கொண்டு வந்ததே ஊழல் பண்ணத்தானே. இதுக்கெல்லாம் பேரு ஊழல் கிடையாது. வியாபம் ஊழல்னு ஒண்ணு வந்துச்சு, ஞாபகம் இருக்குங்களா? மறந்துட்டீங்களா? அதுதான் இந்தியாவிலே நடந்த மிகப்பெரிய ஊழல். அதுல ஐம்பத்தேழு பேர் மர்மமான முறையில அந்த கேஸ்ல சம்பந்தப்பட்டவங்க செத்து இருக்காங்க. ஊழல்லாம் பற்றி நீ பேசுற, நாங்க கேட்டுக்கிட்டு இருக்கோம். ரஃபேல் விமான ஊழல், ஐநூறு ரூபாய்க்கு வாங்குற பொருளை ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வாங்கிட்டு அது கொள்கை விளக்கம்னு பண்ணுவீங்க. நீதிமன்றமும் உங்களுக்கு மண்டைய மண்டையை ஆட்டிட்டு உட்காந்துருக்கோம். ஆனா நீங்க ஊழல் பண்ணாத பெரும் தலைகளாயிருவீங்க. எல்லாம் கேட்கிறவன் கேனப்பையில இருந்தா எருவு மாடு ஏரோப்ளைன் ஓட்டுமா, அந்த கதையா இருக்குது. அதுல சொல்றாரு, இந்த ஊழல் பண்ணதுல தொள்ளாயிரத்தி சில்லற கோடி வந்து ஃபைன் விதிச்சிருக்கிறாங்க எம்பிக்கு, திமுக எம்பிக்கு. ஆமா, ஜெகத் ரட்சகனுக்கு எண்பத்தொன்பது கோடி ஊழல் நடந்ததா சொல்லப்பட்ட அந்த வழக்குல நீங்க எவ்வளவு ஃபைன் போட்டீங்க? தொள்ளாயிரத்தி எட்டு கோடி. இந்த ஃபைனை யாரு போட்டா? இடி. அதாங்க அமலாக்கத்துறை. அமலாக்கத்துறை பொழப்பே நாரி கிடக்குங்க. தெருவுல போனா அமலாக்கத்துறைனாலே புளிச்சம் துப்பிடுறான், அந்த அளவுக்கு நாரி போய் கிடக்கு. நீங்க அவ்வளவு யோக்கியனும் கிடையாது, அவ்வளவு உண்மையானவனும் கிடையாது, அவ்வளவு நேர்மையானவர்களும் கிடையாது. இந்த அமலாக்கத்துறையில இருக்க ஊரம் காசை கல்லா கட்டிக்கிட்டு ஊழல் பண்ணிக்கிட்டு தெருவுல தெரியுதை நம்ம பாக்குறோம். ஒரு சிம்பிளான உதாரணம் சொல்லவா, இடி எவ்வளவு அயோக்கியத்தனம் பண்ற மோடியினுடைய வெறி நாய் அப்படின்றதுக்கு, நம்ம தமிழ்நாட்டுலங்க சேலம் பகுதியில ரெண்டு பெரியவங்க செவன்டி பிளஸ் ஒரு கோவணத்தை கட்டிக்கிட்டு இருக்கிற கொஞ்சம் நிலத்தை உழுது பயிரிட்டு பொழைக்கிறாங்க. அந்த நிலத்தை ஆட்டையை போட நினைச்ச காவி கும்பல் ஈடி உதவியோட அவங்கள மிரட்டி அச்சுறுத்தி அவங்க வந்து ஏதோ ஊழல் பண்ணிட்டதா அவங்களுக்கு ஒரு கடிதம் கொடுத்து அந்த கடிதத்தினுடைய முகவரியிலே பறையர்னு வேற சாதி வன்கொடுமை வேற செஞ்சு கடைசியில அவங்க அங்க போய் தமிழ்நாடே ஒட்டுமொத்தமா எழுந்து அவங்க கூட நின்னு ஈடிய அடிச்சு துரத்துன உடனே இப்படி சாத்திக்கிட்டு கிளம்புச்சுங்க. ஞாபகம் இருக்குங்களா? அதுதான் ஈடியோடைய லட்சணம். ஒரு ஈடி அதிகாரி திண்டுக்கல்ல போய் காசு வாங்கிட்டு இருக்காங்க, பழைய கேஸ் ஆளுகளை மிரட்டி ஒரு டாக்டர்கிட்ட ஏற்கனவே இருபது லட்சம் வாங்கியாச்சு, அப்புறம் அப்புறம் அடுத்தடுத்து போய் காசு கேட்கிறாப்ல. அவரை விரட்டி புடிச்சு கைது பண்ணிச்சு நம்ம ஊர்ல இருக்கிற லஞ்ச ஒழிப்புத்துறை. அப்புறம் அசிங்கப்பட்ட ஆட்டோல ஏறினாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்படித்தான் ஈடி. இந்த ஈடி வேணும்னே ஒரு ஃபைன் போடுவாங்களாம். எண்பத்தாறு கோடிக்கு இருந்த ஒரு பிரச்சனைய, ஒரு வழக்க ஃபைன் மேல ஃபைன் மேல ஃபைன் மேல ஃபைன் போட்டு தொள்ளாயிரத்தி எட்டு கோடின்னு சொல்லுவாங்களாம். இங்க கேன பயல் மாதிரி கேட்டுட்டு இருப்போமா. இது யோகியனுங்க சொன்னதா நம்ம திருட்டு எச்சராஜா சொல்லுமா, நம்ம கேட்டுட்டு இருப்போமா? போய அந்த பக்கம். அதுல இன்னொன்னு கண்டுபிடிச்சிட்டாரு, இருநூத்தி தொண்ணூத்தி நாலு காலேஜ்ல ஆதார் கார்டை காமிச்சு பெரிய ஊழல் நடந்திருக்கு, தமிழ்நாட்டுல பொன்முடி எல்லாம் பேசலாமா, இந்த ஊழலை தடுக்கலையே பொன்முடி. நிப்பாட்டு. நான் என்ன கேக்குறேன், முத பல்கலைக்கழகங்கள் இருக்குல்ல, அண்ணா யூனிவர்சிட்டியினுடைய துணைவேந்தர் தான் இந்த செய்தியை சொன்னாருன்னு வேற எச்ச சொல்லுச்சுல. நான் ரொம்ப தெரியாமலே கேக்குறேங்க, இந்த யூனிவர்சிட்டி யூனிவர்சிட்டின்றதுக்கு வேந்தர் யாரு? நம்ம R S S Ravi, Rummy Ravi. Rummy Ravi தான் இங்க இருக்கிற பல்கலைக்கழகத்தை ஃபுல்லா மேனேஜ் பண்ற ஒரு ஆளு. அவர் தான் வேந்தரு. அவர் யாரை நியமிக்கிறாரு? துணை வேந்தர்களை நியமிக்கிறாங்க. அந்த துணை வேந்தரை தமிழ்நாடு அரசு நியமிக்கணும்னு நம்ம பல முறை கேட்டிருக்கோம். அதுக்கான சட்டமா கொண்டு வந்து நம்ம ஆளுநர் ரவிட்ட கொடுத்திருக்கோம். அதை இன்னும் நிறைவேற்றவே இல்லை, ஒரு கையெழுத்து கூட போடல ஆளுநர் ரவி. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, வேந்தராக இருக்கக்கூடிய ரம்மி ரவியும் அவரால் நியமிக்கப்பட்ட துணை வேந்தர்களும் சேர்ந்துதான் இந்த நிர்வாக பொறுப்பை எடுத்துக்கொள்ளுகிறார்கள். மற்றபடி இந்த துறைக்கான பணத்தை ஒதுக்கீடு செய்வது, இந்த துறையை வளர்த்தெடுப்பதற்கான வேலைகளை பண்ணுவது, இந்த துறைக்குள்ள தலையிடுவது, இந்த தலையிடுறதுல பிரச்சனை என்னன்னா, உள்ளேயே நுழைய விடாத அளவுக்கு இங்க பிரச்சனை ஓட்டிட்டு இருக்கு. யாரால? இந்த ரம்மி ரவியால. நம்ம பிள்ளைகளுக்கு இன்னைக்கு வரையும் பட்டமளிப்பு விழா இல்ல. பல லட்சம் பேரு ரெண்டு வருஷமா காத்துக்கிட்டு கிடக்குறாங்க. பல கல்லூரிகள்ல பல பல்கலைக்கழகங்கள்ல பட்டமளிப்பு விழாவே நடக்கல. அவங்க மேற்படிப்பும் போகல, வேலைக்கும் போக முடியல. இந்த லட்சணத்துல கேள்வி கேக்குது இந்த எச்ச நம்ம பார்த்து. மொத போய் கேளியா உங்க ஆளுநரை, முதுகெலும்பு இருக்கா இந்த பொன்முடிக்கு? ஆளுநருக்கு முதுகெலும்பு இருக்கா? ஆ, ஆளுநருக்கு முதுகெலும்பு இருக்கா கேளு. ஆளுநருடைய தலைமையின் கீழே இங்கிட்டு இருக்கிற பல்கலைக்கழகம் முறைப்படி அதை நிர்வகிப்பது ஆளுநரும் துணைவேந்தர்களும். எங்க பேச சொல்லு. ஒரு பிரச்சனைன்னு வந்தா மாநில அரசு வந்துடும். ஆனா மத்தபடி உள்ளோக்குல இருக்கிற அத்தனை அயோக்கியனுக்கும் சப்போர்ட் பண்ணுவாங்க. பெரியார் பல்கலைக்கழகத்துல துணைவேந்தரா இருக்கக்கூடிய அயோக்கியனுக்கு இன்னைக்கு வரையும் சப்போர்ட் பண்ணி பணி நீட்டிப்பை கொடுத்தது யாரு? இதே ஆளுநர் தானே. இந்த யோகியன் இன்னொரு யோகியனை பார்த்து சொல்றான், அதை இன்னொரு திருட்டு பையன் நம்ம கிட்ட சொல்றான் பாருங்க. அதுதான் கடுப்பாகிற இடம். சிபிஎஸ்சி பள்ளிக்கூடம் நடத்துனாங்களே திமுக காரங்க, அவங்க எல்லாம் வந்து என்னது சமச்சீர் கல்வியை கொண்டு வந்து சேர்க்கலாம்ல. உனக்கு மூளை இல்லைன்னு எங்களுக்கு தெரியும். ம் சிபிஎஸ்சி பள்ளி பாடத்திட்டங்களை நிர்வகிப்பது, அதை வந்து வெளியிடுவது, அதை அசம்பிள் பண்றது எல்லாமே யார் என்றால் ஒன்றிய அரசு. இந்த ஒன்றிய அரசுடைய பாடத்திட்டத்துல நீ இதை சேர்க்கலாமே அதை சேர்க்கலாமே, உனக்கு மூளையே இல்லையா ஐயா? ஏச்சா உங்களுக்கு மூளையே இல்லையா? அதுல இன்னொரு கேள்வி கொட கொடன்னு கொடைஞ்சிட்டாங்க நம்ம பத்திரிக்கைக்காரங்க, வச்சு செஞ்சிருக்காங்க. அது என்ன கேள்வி தெரியுமா? மாநில பட்டியலுக்கு கல்வி வரணும்னு சொல்றாங்க. யார் யார் சொன்னா? ஆ இல்ல மாநில பட்டியலுக்கு மாத்தும் போது யார் முதலமைச்சரா இருந்தா? ஏதோ பத்திரிகைக்காரங்க கேட்கிறவங்களுக்கெல்லாம் வரலாறு தெரியாத மாதிரியும், அவங்கெல்லாம் வாசிக்கவே தகுதியற்றவர்களா இருக்கிறனாலையும், வாசிப்பு அனுபவமற்றவர்கள் மாதிரியும் அடிச்சு விடுறது. என்னவா யார் சொன்னா? அப்பெல்லாம் முதலமைச்சரா இருந்தது யாரு அப்படின்னாரு. முதலமைச்சரா இருந்தது திமுக தலைவர் கலைஞர் கருணாநிதி. ஆனா அவருடைய ஆட்சியா அன்னைக்கு பொதுப்பட்டியலுக்கு போன காலகட்டம் எமர்ஜென்சி பீரியடு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு எமர்ஜென்சி பீரியட்ல தமிழ்நாடு அரசவே முடிச்சுட்டாங்க. தமிழ்நாடு அரசு தூக்கி எறியப்பட்டு இங்க அதிகாரப்பூர்வமாக குடியரசுத் தலைவருடைய ஆட்சி. அந்த காலகட்டத்துலதான் இங்க கல்வியை வந்து பொதுப்பட்டியல் கொண்டு போறாங்க, ஒன்றிய அரசும் மாநில அரசும் சேர்ந்து பார்க்கும்னு. சரியா? ஆக இந்த கல்வி பொதுப்பட்டியலுக்கு போன போது இங்க தமிழ்நாடு அரசினுடைய முதலமைச்சராக கலைஞர் இல்லை. முதல் தமிழ்நாடு என்ற அரசே கிடையாது, குடியரசுத் தலைவர் ஆட்சி தான் இருந்துச்சு. இத முதல்ல எச்ச புரிஞ்சுக்கணும். அதுல ஆஹ் நிருபர்கள் வந்து எமர்ஜென்சி காலத்துலதான் மாத்தப்பட்டதுன்னு உண்மையை போட்டு உடைச்ச உடனே நிருபர்கள்லாம் கேள்வி கேட்கலாம், ஆனா வந்து கருத்து சொல்லக்கூடாது. ஆஹ் உன்கிட்ட கேள்வியை கேட்டு நீ சொல்றதெல்லாம் கருத்துன்னு நம்பிக்கிட்டு கையை கட்டி நிக்கணும். நீ சொல்றதெல்லாம் கருத்துனா அப்படி ஒரு பருப்பை தமிழ்நாட்டுல இருக்கிற பத்திரிகைக்காரங்க ஏத்துக்க மாட்டாங்க. காரணம் என்ன தெரியுமா? இங்க இருக்கிற இளைஞர்கள் வாசிப்பனுபவமும் கேள்வி அனுபவமும் வரலாற்றை பற்றிய மிக நெருக்கமான உணர்வும் கொண்டவர்கள். சரியா? எமர்ஜென்சி பீரியட்னே அந்த பயல் அடிக்க போறாரு. என்னவா அதப்படி நீ என்ன கருத்து சொல்ற? இவர் மட்டும்தான் கருத்து சொல்லுவாரு, இல்லைன்னா அண்ணாமலை மட்டும்தான் கருத்து சொல்லணும், மத்த எல்லாரும் வேடிக்கை பார்க்கணும். இந்த பார்ப்பன கொழுப்பெடுத்த திமிருத்தனத்தை எங்க கிட்ட வச்சுக்காதீங்க. ஆ, நீங்க சொல்றதெல்லாம் கருத்துன்னு நாங்க மண்டைய மண்டைய ஆட்டுவோம்னு எதிர்பார்க்காதீங்க. இது முடிஞ்ச உடனேங்க அடுத்த கொஸ்டின் அந்த பையன் கேட்கிறாரு, தமிழ்நாட்டுல எந்த வகையில நாங்க குறைஞ்சு போயிட்டோம், தமிழ்நாட்டுல எந்த வகையில தமிழ்நாடு குறைஞ்சு போச்சு அத சொல்லுங்கன்னோடனே கதற ஆரம்பிச்சிட்டாரு மனுஷன். எச்சைய கதற விட்டுருக்காரு இருந்தாலும் அதுல என்ன தெரியுமா சொல்றாரு, அது எப்படி நீங்க சொல்லலாம், டிராவிடியன் ஸ்டாக் மாதிரி பேசக்கூடாது, திராவிட கருத்தை வந்து இங்க பேசக்கூடாது, அன்இன்டெலிஜென்ட் விஷயங்கள் எல்லாம் இங்க எடுத்துட்டு வந்து பேசக்கூடாது. ஆஹ் நீ பேசுனா அறிவு சம்பந்தமான விஷயம், நீ பேசுனா அறிவாளி. இப்ப நாங்க பேசினா அறிவாளி கிடையாது, எங்க பேசு பொருள் எல்லாம் அறிவு சார்ந்தது கிடையாது. இந்த பார்ப்பன கொழுப்பை ரொம்ப நாளைக்கு முன்னாடியே பெரியாரு கழட்டிக்கிட்டு ஓட விட்டுருக்காரு அடிச்சு. அதை ஞாபகத்துல வச்சிருக்கணும் எச்ச.